உங்கள் அன்பிற்குரிய காளிராஜா தங்கமணி. உங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். உங்கள் ஆசிரியர் யூடியூப் சேனல் மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆசிரியர் யூடியூப் சேனல் பல மாதங்களாக ஆசிரியருடைய குரலாக ஒலித்து வருகிறது. சமுதாயத்தின் பிரச்சனைகளையும் அவ்வப்போது இது வெளிக்கொணர்ந்து அதை பற்றி பேசி வருகிறது. அந்த விதத்திலே இன்று நான் உங்களோடு பேசப்போகிற விஷயம் என்னவென்றால், சமீபத்திலே நடந்த பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை. இதற்கு முன்னால் திருநெல்வேலி காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் கொலை செய்யப்பட்ட அதையும் நாம் பார்த்தோம். இப்படி தமிழ்நாட்டில் பெரிய தலைவர்களை கூட ஈஸியாக கொலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து வருகிறது. இதற்கு என்ன காரணம்? கொலை செய்ய துணியவர்களுடைய எப்படி இந்த தைரியம் வருகிறது? ஏனென்றால் இங்கே நீதிமன்றமும் சரி கிடையாது. கொலை செய்கிறவர்களெல்லாம் இன்றைக்கு ரோட்டிலே சுத்தி கொண்டிருக்கிறார். கொலை குற்றவாளிகள் அனைவரையும் ஜெயிலிலே அடையுங்கள் என்று கடந்த முறையே நான் சொன்னேன். ஆனால் இப்போது பார்த்தால் திரும்பவும் அதை பெரிய ஒரு அரசியல் தலைவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். எப்படி இந்த தைரியம் வருகிறது? இந்த போலீஸ் துறையை யார் கையில் வைத்திருக்கிறார்? முதலமைச்சருக்கு வயசாகிவிட்டது என்றால் அவரால் இந்த போலீஸ் துறையை சரியாக கவனிக்க முடியாவிட்டார் என்றால் அவர் அவருடைய பையனிடம் கொடுத்து விட்டு போக வேண்டியது. நடக்க முடியவில்லை, அவரால் சரியாக அவர் நேரத்திலே அவர் டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு சக்தி இல்லை என்றால் அவருடைய இளைய மகனிடம், இளையவரிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்து அவர்கள் சிரமப்பட அந்த நிர்வாகத்தை பண்ண போகிறார்கள். ஒரு நிர்வாகம் பண்ணுவதற்கு இவ்வளவு தூரத்துக்கு ஒரு ஒரு மிக மிக ஒரு தாழ்வான ஒரு குறைபாடுள்ள ஒரு நிர்வாகத்தை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். கையிலே மிகப்பெரிய ஒரு போலீஸ் போர்ஸ். தமிழ்நாட்டு போலீஸ் என்றால் அந்த காலத்திலே ஸ்காட்லாந்து யார்டு என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டு போலீஸினுடைய நிலை என்ன? கள்ளச்சாராயத்திலே தம் மற்ற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய துயரங்கள் இங்கே. இதற்கு போலீஸ் துறையை தனியாக அவங்க மதுவிலக்கு பிரிவு ஒன்று வேற வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த துறைகளை எல்லாம் நம்ம முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கையிலே வைத்து, நான் முதலமைச்சரை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், உங்களால் இந்த போலீஸ் துறையை நீங்கள் உங்களால் சிரமப்பட செய்ய முடியவில்லை, உங்களுடைய மகனிடம் கொடுத்து விடுங்கள், நீங்கள் வேறு யாரிடம் கூட கூட கொடுக்க வேண்டும். இது வந்து சிறப்பு இங்கே கடுமையான ஒரு நடவடிக்கைகள் மூலம்தான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களிலே நாம் தீர்வு காண முடியும். நீதிமன்றங்கள் சுத்த ஓப்லஸ். அவர்கள் இந்த கொலை கொலை குற்றவாளிகளை எல்லாத்தையும் ரோட்டிலே அலைய விடுகிறார்கள் தமிழ்நாட்டிலே.
நீங்கள் மணல் திருடவனெல்லாம் மந்திரியாக்குகிறீர்கள். நீங்க என்னதான் நிர்வாகம் பண்ணுகிறீர்கள் என்றே புரியவில்லை. இந்த மக்கள் எல்லாம் பார்க்கிறார்களா? இதை பற்றியெல்லாம் பேசுகிறார்கள் என்று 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 கொஞ்சமாவது உங்களுக்கு உணர்வு இருக்கிறதா? உணர்வே இல்லை. கடந்த முறையே நாங்கள் தெளிவாக நான் எல்லா மக்களும் சொல்லுகிறார்கள், இங்கே சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டது. மாயாவதி வந்து இங்க வந்து சொல்ல வேண்டியிருக்கு, சட்டம் ஒழுங்கு இங்கே சீரழிந்து விட்டது. இதுக்கு இதை விட ஒரு வெட்கக்கேடு உண்டு? எதுக்கு எடுத்தாலும் வட இந்தியர்கள் ஒன்றும் தெரியாது தெரியாதுன்னு. வட இந்திய தலைவரே வந்து உங்களை வந்து மூஞ்சிலே துப்புறாரு. இப்படிப்பட்ட ஒரு வெட்கக்கேடான ஒரு ஒரு நிர்வாகத்தை நீங்க நடத்த வேண்டுமா? தயவு செய்து நான் முதலமைச்சர் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், உங்களுக்கு வயசாகிவிட்டு தயவு செய்து உங்களுடைய பையனிடம் நீங்கள் இந்த துறையை ஒப்படைத்து அவர் இந்த போலீஸ் துறையை நல்ல முறையாக இந்த நிர்வாகத்தை பண்ணட்டும். இந்த மாதிரியான ஒரு சமுதாயத்திலே தவறுகள் நடக்கும்போது சரி கடுமையான நடவடிக்கைகள் எடுத்து இங்கு இந்த சமுதாயத்திலே ஒரு நல்ல எண்ணத்தை உருவாக்க வேண்டும். நீங்கள் கிரிமினல்களை எல்லாம் ரோட்டிலே அலைய விடுகிறீர்கள். தயவு செய்து நான் நமது முதல்வர்களை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், தயவு செய்து நீங்கள் உங்களுடைய இந்த போலீஸ் துறையை உங்களுடைய பையனிடம் கொடுத்து விடுங்கள். உங்களால் முடியவில்லை என்பது நன்றாக தெரிந்துவிட்டது. அதனால் நான் கெஞ்சி கேட்டுக்கொள்வது, இந்த கடுமையான நடவடிக்கை நடவடிக்கைகள் மூலமே தமிழ்நாட்டில் அமைதியையும் உண்டாக்க முடியும், நல்ல எண்ணத்தையும் உருவாக்க முடியும் என்று இந்த நேரத்திலே சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் போ- அது போய் வச்சுதானே வண்டிக்கு போயிட்டு இருக்காங்க.